Jai Shriram. Narayana மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்ந்தே பரமனருள் தரும் சாதனம் நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். இப்படி நாராயண நாமத்தையே சொல்லிண்டு அவரே கதின்னு அவருக்கு மோட்சம் கூட பெருசா இல்லாம வெறும் அவரோட திருவடி நிழல்லையே இருக்கணும், அதோட தியானத்திலேயே இருக்கணும், ஸ்ரவணம் பண்ணிட்டு இருக்கணும் அவரோட திவ்ய நாமத்தைன்னு நினைச்சுட்டு இருந்த ஒரு மாபெரும் பக்தரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். முக்கியமா அவர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு கிரந்தத்தை சொன்னார். இன்ஃபேக்ட் ஸ்ரீ கிருஷ்ணரே அவர் சொன்ன கிரந்தத்தை நேரடியா பார்த்து லைவ்ல ஸ்ரவணிச்சிருக்கார். அப்பேற்பட்ட கிரந்தம் தான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம். அதை சேவிச்சவர் ஸ்ரீ பீஷ்மர் யுதிஷ்டிரருக்கு திவ்ய நாமங்களை பத்தின ஒரு தொகுப்பை சொன்னது. ஜெய் ஸ்ரீராம். இப்ப எல்லாரும் குருக்ஷேத்திரத்தோட போர்க்களத்துக்கு போலாம் வாங்கோ. அங்க கிருஷ்ணர் வந்து சக்கரத்தை தூக்கிண்டு வரார் பீஷ்மரை வீழ்த்துறதுக்கு. அர்ஜுனன் கெஞ்சின்னு இருக்கார், வேண்டாம் வேண்டாம் எங்க தாத்தாவை கொல்லாதீங்கோ கிருஷ்ணா அப்படின்னு. பீஷ்மரை வீழ்த்த வேண்டான்னு சொன்ன அர்ஜுனரை பார்த்தார் கிருஷ்ணர். மனம் கலங்கி இருந்தார் யுதிஷ்டிரனான தர்மபுத்திரர். அம்பு படுக்கையில நிறைய புண்களோடையும் நிறைய வெட்டு காயத்தோடையும், அதாவது அந்த அம்பு தொலைக்கின்ற அம்பு ஓட வலியும் வேதனையும் விட தன்னோட உயிர் பிரியலன்ற மனக்கவலையில ரொம்ப ஆழ்ந்து இருந்தார் பீஷ்மர். இதுதான் அந்த சீன். ஆனா அதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா நம்ம ஒண்ணு நோட் பண்ணணும். பீஷ்மருக்கு வந்து ரொம்ப அதுலயும் ஆனந்தமா இருந்துதான். ஏன்னா பத்து நாள் பார்த்தசாரதியோட திருக்கோலத்தை அவர் பார்த்தார். அவருக்கு வந்து தரிசனம் கிடைச்சது. இந்த பாக்கியம் யாருமே பக்தனா அங்க அனுபவிக்கல பீஷ்மரை தவிர. பீஷ்மரோட பக்தி பாவத்தை புரிஞ்சின்றவர் எல்லா விஷயத்தையும் உணர்ந்த ஞானியான ஜகத்குருவான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தான், வேற யாரு? அப்புறம் அவர் வந்து பீஷ்மருக்கு அந்த அம்பு படுக்கையில இருந்த பீஷ்மருக்கு கட்டளையிடுறார். என்னன்னா, மனம் கலங்கி இருந்த தர்மபுத்திரரான யுதிஷ்டிரருக்கு உபதேசம் செய்யும்படி. என்ன உபதேசம்னா, அந்த மனக்கலக்கத்தை போக்கக்கூடிய ஒரு உபதேசம். அதோட மா மருந்து என்னன்னா ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம். அதாவது பெருமாளோட ஆயிர திவ்ய நாமங்களின் தொகுப்பான ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை யுதிஷ்டிரனுக்கு உபதேசிக்கும்படி ஸ்ரீ பீஷ்மர ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கட்டளையிடுறார். அப்படிதான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் யுதிஷ்டிரருக்கு மட்டும் கிடைக்கல, நம்ம எல்லாருக்கும் கிடைச்சது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.